வணக்கம், நான் முத்துக்குமரன். நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறது ஆரணிக்கு அருகில் இருக்கின்ற எஸ்வி நகரத்தில் உள்ள ஒரு ஜாகிர் அரண்மனை அப்படிங்கிற ஒரு அரண்மனையை தான் பார்க்க போகிறோம். காலத்தால் ரொம்ப பழமையானது, கலைநுட்பங்கள் நிறைந்தது. பழமையான பில்டிங்ஸ், புராதனமான பில்டிங்ஸ் எங்கே இருந்தாலும் அதை போய் தேடி பார்க்குற என்னுடைய ஆர்வத்துக்காக நான் அங்கே போயிருந்தேன். அதை பற்றிய ஒரு காணொளி தான் இது. நம்ம நாட்டில் பழமையான பில்டிங்ஸை காப்பாற்றுறதுல நம்ம அரசு அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொளி காட்டுது. உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்கு. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு கலை ஆர்வமுள்ள கட்டடங்களை எழுப்பியிருக்காங்க, ஆர்கிடெக்சர் அற்புதங்களை நிறுவியிருக்காங்க அப்படிங்கிறதால நம்மளால் ஈஸியாக பார்த்து வியக்க முடியுது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். எவ்வளோ பாழடைஞ்சு இருக்கு பாரா, இடிஞ்சு விழுந்து
சுத்தமாக அதை எல்லாம் இடிஞ்சு ஊந்துக்குது பாருங்க.
அதான் எங்க சித்தி சொல்லினே இருந்தாங்க, பாழடைஞ்சு போச்சு இடிஞ்சு
போச்சு. ஆ ஆமாம்ப்பா, ஆ
உள்ள போகிறதே பயமா இருக்கும் போல மாஸ்டர். ஆ சார், உள்ள போகிறதுக்கே பயமா இருக்கு.
வரவே தேவையில்லை போமா.
ஆமாம் ஆமாம், நல்ல வேலை இவங்க வராது.
நான் வேணாம்னு சொன்னேன்.
இதுலயே செஞ்சிருக்காங்க பாருங்க. ஐயோ, நம்மளால லேஸ் போட்டு ஆளுங்க கிடையாது போல இருக்கு.
இந்த இதுல ஆளுங்களே வீடு அந்த காலத்து மெத்த வீடெல்லாம் பாரு, முன்ன என்னென்னமோ
இதுல இந்த ஒர்க் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஆ
ஆ இந்த ஒர்க்கு
ஆ
சூப்பரா செஞ்சிருக்காங்க. இங்க இது
எதுல பண்றான்? பளிங்கு கல் தானா?
பளிங்கு கல் இல்லை மாஸ்டர், சுண்ணாம்பு மாஸ்டர், சுண்ணாம்பு தான்.
சுண்ணாம்பா சுண்ணாம்பா அப்படி இது வச்சிருக்கான். ஆ இந்த ஆர்ச் பாரு எப்படி இருக்குன்னு. ஆ செமத்தியா இருக்கு.
ஆ பாருங்க.
ஆனா எப்படி எந்த அளவுக்கு பாழடைக்கணுமோ அந்த அளவுக்கு பாழடைச்சு வச்சிருக்கானுங்க.
கீழே பார்த்து போங்க.
ஒவ்வொரு தூணு எத்தனை ஆள் நிக்கிற அளவுக்கு இருக்குது பாரு.
ம்
வெறும் சுண்ணாம்பு தான்.
ஃபுல்லாக அப்படியே இட இடி இடிபாடாக போயிடுச்சு சுத்தமாக.
செங்கல், சின்ன செங்கல் தான் தெரியுதா?
ஆ சார் பார்த்து போங்க.
ம் ம் ம்
அந்த கதவு எத்தனை வருஷமா இருந்திருக்கும் போல இருக்கு பாரு.
இதில் பார்த்தீங்கன்னா புத்தகாலயம்னு ஒன்று தெரியுது பாருப்பா.
மலை
லைப்ரரி இல்லை,
புத்தகாலயம் லைப்ரரி.
அதான் அதான் வவாலுங்க இருக்கு, பாடஞ்சு போச்சு. உள்ளே யாரோ கொஞ்சம் பேர் மக்கள் இங்கே இருக்காங்க, எப்படி போனாங்கன்னு தெரியல உள்ளார.
கே கே கேட்போம் கேட்போம் வழி வேற எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அந்த பக்கம் ஏதாவது உள்ள இருக்கான்னு.
இல்லை இப்படி தான் போனாங்களா? இப்படி தான் போனாங்க பசங்க.
மாஸ்டர் இப்படி போய் அப்படி உள்ளே இறங்கணும் மாஸ்டர்.
ஆ ம் வேணாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆமாம், அப்படி இப்படி போகிறான்.
இங்கே பாருங்க, எங்கெல்லாம் உறிஞ்சு
இல்லை, நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் வெளியே நிக்கிறேன். என்னால ஏற முடியாது.
அந்த உத்தரம் பாறை எப்படி, எவ்வளோ பெரிய உத்தரம் பாறை அது?
ரிஸ்கே எடுக்க.
ஆ ம்
ஆ அப்பா,
இதெல்லாம் சிமெண்ட்ல இப்ப செஞ்சிருக்காங்க பாரு.
டோட்டலாகவே டோட்டலாகவே இடிபாடு ஆயிடுச்சு இது.
இது இதுவா?
ஆமாம் பாரு, எல்லாம் ஃபுல்லு ஃபுல்லும் சுண்ணாம்பு தான்,
இதெல்லாம் இப்ப இல்லைங்க, இதெல்லாம் எப்பவுமே இப்போ கிடையாது. இது மரம், அது
ஃபுல்லும் சுண்ணாம்பு.
பாறை மாதிரி ஆயிடுச்சா மரமே.
அதே போல் என்ன வருங்க, அந்த இது இருக்குல்ல, புத்தகாலயம் இருக்குல்ல, அதுக்கு மேலே ஒரு இது பாறான், டிசைன் போட்டிருக்கான் பாரு அந்த இதில், தெரியுதா?
டிசைன்.
நல்ல வேளை என் தம்பி பொண்டாட்டி வரல. ஒரு ஆளை கூட்டிட்டு முடியாந்தா
வாழ்ந்திருக்கானே வாழ்ந்திருக்கானுங்க அவனுங்க அந்த காலத்துல. அந்த ஆ ம் ம் அதே போல் அந்த காலத்து இது ஒர்க் பாருங்க இந்த ஓரத்தில்.
அந்த அந்த ஃப்ளோர்லாம் ஊஞ்சிட்டு இருக்கு. இருக்கிறத பராமரிச்சாலே போதும். அதை செய்ய மாட்டேங்க.
ஆ ம் ஆமாம், இதான் பாருங்க எவ்வளோ பெரிய சோறுன்னு பாருங்க.
இருக்கிறத பராமரிச்சாலே போதும். இவங்க எதுவும் புதுசாக செய்ய வேணாம்.
அது செம்ம ஒர்க்கு.
அந்த டிசைன் பாருங்க, பூ டிசைனு.
அதான் அந்த காலத்து நல்ல ஒரு அரண்மனை. ஆ அருமையாக பழம் இருக்கு பாரு, சாதாரணமான பழம் இல்லை.
எப்படி வேணா இடிச்சுட்டு போயிருப்பாங்க.
ஆ
ரொம்ப லெங்க்த்தாக போகுது இந்த அரண்மனை. ஏய் காம்பவுண்ட் பாரு விக்ரம், காம்பவுண்ட் பாரு அப்படி இருக்குன்னு.
அந்த அந்த காம்பவுண்டை பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
இதோ இதை ஒட்டி இருக்கிற பில்டிங்ல கூட போயிடுச்சு போல் இருக்கு. சரி, இதெல்லாம் யாருக்கு சொந்தம்? இதெல்லாம் என்ன மாதிரி இதில் வரும் அதெல்லாம்?
கவர்மெண்ட்டு தான் மாஸ்டர் சொந்தம் வரும்.
ஆ
கவர்மெண்ட்டு தான் சொந்தம் வரும்.
ஆ
எல்லாமே அவங்க அண்டர்டேக்கிங் வந்துடுவாங்க இல்லையா?
ஆ
ஏன்னா மே ஃபிளார் வளர்ந்துருந்தா மே ஃபிளார் மரம் மரம் மே மாசம்
இதை பற்றி இங்கே யாருக்கா தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆ
அந்த அந்த பொம்மையை பாருங்க எப்படி வச்சிருக்கான் பாருங்க அந்த பொம்மையில.
எந்த பொம்மை
இதோ பாருங்க, ஒன்று ரெண்டாவது சேனல்ல மேலே பாருங்க, சூரியன் மாதிரி அங்கே பாருங்க.
அந்த தானே?
ஆ
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூஜாடி
சூரியன்
ஆ பூஜாடி கொஞ்சம் முன்னாடி வாங்க மாஸ்டர்.
இல்லை, இந்த பக்கம் பூஜாடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
ராஜாவோட. ஐயோ, எங்க மாமா இருந்த கதையே சொல்லிட்டு இருப்பாரு இந்த அரண்மனையை பத்தி தெரியுமா?
ஆ ஆ
அப்பெல்லாம் நாங்க இதை பத்தி கேட்டதே கிடையாது. அவர் இதை பத்தி எல்லாம் கதையே தெரியும்
சூப்பராக இருக்கு.
நீங்கள் சின்ன வயசுல வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் இது பார்க்கறதுக்கு.
எல்லாம். ஆமாப்பா,
இப்போதான் இப்போ
சரி வாப்பா, அப்படியே போயிட்டு அங்கே இருக்கிறவங்க டேரக்டாக கேட்டு பார்ப்போம்.
எனக்கு ஒவ்வொரு இல்லப்பா அவர் என்னமோ ஹிஸ்டரியே படிச்ச மாதிரி ஒவ்வொரு கதையும் சொல்லுவாருப்பா. நான் வந்து அப்பாட்ட பழக மாட்டேன், எங்க மாமாட்டே தான் எல்லா கதையும் சொல்லுவாரு.
சூப்பராக இருக்கு.
சின்ன குழந்தைய என் தம்பி பசங்களை மாதிரி சின்ன பாப்பா மாதிரி இருக்கிற விட சின்னதுலயே கதை கேட்பேன் அவர்கிட்ட. சரி நெய்வாரா உட்காந்து கதை சொல்லு கதை சொல்லு கதை சொல்லுன்னு எனக்கு ஒரு மணி நேரம் ஆனாலும் எனக்கு கதை சொல்லினே தறி விளையாது. ஆனா இந்த பொண்ணு இருந்தா எனக்கு தெரிய மாட்டேங்குது, வலிக்கவே வலிக்காது. தறி நெய்யுது, காலெல்லாம் வலிக்காதுன்னு சொல்லிட்டு பேசிட்டே தறி நெய்வாரு அவரு. தறியும் நெய்வாரு. இது மாதிரி இதுக்கும் போவார்.
வண்டியில் வந்து
ஆ
துணிதான்
வண்டியில் வந்திருக்கானோ அவங்க.
இப்போ நம்ம இதில் அப்படியே சைடில் போடுறோம். நம்ம இப்போ சைடில் போகலாம்.
ஆ கல்வெட்டுலாம் வச்சிருக்காங்க.
ஆ
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுன்னு போட்டிருக்காங்க மாஸ்டர்.
அரண்மனையோட சைடில் வந்திருக்கோம் நம்ம. தூரம் பாருங்க, ஒரு கோயில் வேறு தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையோட சைடு இது. தூண்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சின்ன கல்வெட்டு இருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு போட்டிருக்கு இந்த நிறுவப்பட்ட இடம்.
இல்ல வவாலுங்க தான் கத்துதுங்க.
மொபைல் தான்.
ஸ்மெல் மோசமான ஒரு ஸ்மெல், வௌவால்ல நிறைய இருக்கு போல் இருக்கு.
ஓவரா இருக்கு இந்த ஜன்னல்ல தெரியுது.
ஆனால் முழுக்க முழுக்க இதுவும் அந்த காலத்தில் ஒரு சிமெண்டால, சாரி சிமெண்ட் இல்லாமல் ஒரு சுண்ணாம்பால கட்டப்பட்ட பில்டிங் தான் இதுவும். பாருங்களேன், அந்த தூண் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அந்த அகலம் பாருங்களேன். உள்ள பார்த்தீங்கன்னா படி தெரியுது பாருங்க. அந்த படி நம்ம ஜூம் பண்ணுவோம். அந்த படி அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் இடிஞ்சு போயிருக்கு. இங்கே நிறைய செடியெல்லாம் வளர்ந்துருக்கு. அதில் ஜன்னல் வழி அவுட்டர்ல இருந்து பார்க்குறோம் நம்ம தான்.
மறுபடியும் கீழே போகிறோம். கீழே போயிட்டு சைடில் அடேங்கப்பா சூப்பராக போயிட்டே இருக்கு. நிறைய இருக்கு. இங்க காந்தியோட ஒரு சிலை எதுவும் வச்சிருக்காங்க, ஆஃபீஸ் போல் இருக்குது. சோலார் இது வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க அரண்மனை வழி இருக்கு. போனா போனா விக்ரம் விக்ரம் அவங்க வரட்டும். அவங்க நம்ம உள்ள மறுபடியும் போகலாம். அதே போல இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அட்டகாசமா அசோக மரங்கள் இருக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா. இது ஓரம் ஃபுல்லும் பாத்தீங்கன்னா அரண்மனையோட பகுதி தான் இது எல்லாமே. அப்புறம் காடு மாதிரி இருக்கு. முழுக்க முழுக்க அரண்மனை பகுதி தான் இது. இந்த அரண்மனை எல்லாம் ஃபுல்லும் இந்த பக்கம் பின்பக்கம்லாம் அப்படியே இடம் இடிஞ்சு போயிருக்கு. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ தூரம் உள்ள வந்திருக்கோம் பாருங்க. இது ஃபுல்லும் வந்து அரண்மனையோட ஏரியா தான் அது ஃபுல்லும். அங்கெல்லாம் கூட பில்டிங் இருக்கு, நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம், அப்படியே பார்த்துக்கலாம். பாருங்க அப்படியே ஃபுல்லும் கொடி ஏறி போய் கிடக்குது எல்லாமே டோட்டலா. ஏன்னா பார்த்தீங்கன்னா புது பில்டிங் இருக்கு இங்கே. ஏதோ ஒரு ஆஃபீஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிலை இருக்குங்க, அண்ணாவுடைய சிலை. இங்கேயும் ஒரு பெரிய அரண்மனை இருக்கு. இங்கேயும் நல்லா இருக்கு. இங்கெல்லாம் பில்டிங் சூப்பராக இருக்கு. இங்கெல்லாம் தெரியுதுங்களா? பில்டிங் சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்கு இந்த இடத்துல பார்க்கறதுக்கு. பழையங்காலத்து மரமெல்லாம் இருக்குங்க. ரொம்ப எந்த காலத்து மரம் தெரியல. ஒரு பெரிய அரச மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனையோட பின்பக்கம் அங்கே ஒரு இது பாருங்களேன், ஆர்ச் மாதிரி பாருங்களேன். நம்ம தூரத்துலேயே தான் இருக்கும், புதரா இருக்கிறதால. இது பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
அதாவது ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. மரம் பாருங்க, ரொம்ப பழைய காலத்து மரம் அது, அரச மரம். நான் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க யாரும் வரல. சரி இதுக்குள்ள இங்க பின்பக்கம் வந்துட்டு போயிடுவோன்றதுக்காக தான் வந்தோம்.
இது என்ன இருக்கு? அம்மன் ஜெகதீஸ்வரர்,
சிவன் சிவன் இருக்காரு.
சிவன் இருக்காரு, அம்மனும் இருக்காங்க.
ஆமா,
உண்ணாமுலை அம்மன்.
ஜெகதீஸ்வரன் உண்ணாமலை அம்மன் போட்டிருக்கு. பரவாயில்ல.
ஆமரம்
அந்த தூண்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, புது புது கட்டுமானம் மாதிரி தெரியுது அதெல்லாம்.
ம் இல்ல, அதெல்லாம் புதுசு தான்.
அதான் அதான் அதான். வாங்க அப்படியே போலாம்,
கொஞ்சம் வருஷம் நூறு வருஷத்துக்கு மேல
வாங்க அப்படியே போலாம் வாங்க.
இருக்கிற இடம்
அண்ணா அறிஞர் அண்ணாவோட சிலை. ஆனா அண்ணா மாதிரி தெரியல. மறுபடியும் வந்த வழியா வரப்போறோம். ரெண்டு தூண், அதுக்கு பக்கத்துல இருக்கிற இடம் வந்து அப்படியே இடிஞ்சு செதல உடைஞ்சு போயிடுச்சு. ஆனா இடம் வந்து நல்லா ஷேடியா இருக்கு. நிறைய ஆபீஸ் இருக்கு, தரக்கட்டுப்பாட்டு அலுவலகம்லாம் இருக்குங்க இந்த கேம்பஸ் உள்ள. கிராம சேவை மைய கட்டடம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த இடம் மட்டும் தான் நம்ம உள்ள போற மாதிரி இருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் உள்ள போயிட்டு எப்படி இருக்கு என்னன்றதை நம்ம பார்த்துட்டு வரலாம். பாருங்களேன், எவ்வளவு பெரிய அரச மரம் பாருங்க. அந்த அரச மரம் அப்படியே இதாயிட்டு இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதாவது ஆல்மோஸ்ட் இந்த அரண்மனையோட பின்பக்கம் உள்ள அந்த காலத்துல படல்லாம் வச்சிருக்காங்க. இதுல கூட பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் கூட ஒரு சின்ன சின்ன வேலைப்பாடு இருக்கு. இங்க படை இறங்கி வர்றதுக்கான வழி, இங்க தோட்டத்து வழி. நம்ம அங்கிருந்து பார்த்தோம் இல்லையா, இந்த இதுதான் பார்த்தோம் நம்ம அங்கிருந்து.
இங்கே அரண்மனையோட பின் சைடு ஃபுல்லும் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அங்கேருந்து ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோம், அது பேக் சைட்லேருந்து பார்க்குறோம். அது நம்ம நம்ம படிக்கட்டு ஏறுது.
இங்கேருந்து படிக்கட்டு ஏறுது.
நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம், டைம் ஆகுது. உண்மையிலேயே வித்தியாசமான ஒரு அரண்மனை.
சத்திய விஜயநகரம்.
ஆனால் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியல. என்ன ஊர் பேர் சொன்னீங்க? சத்திய விஜயநகரம்.
விஜயநகரம்
அதை சுருக்கமாக எஸ் வி நகரம் அப்படின்றாங்க. ஆ போகலாம் விக்ரம். இல்லை, ஆக்சுவலாக இந்த பழமைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது இல்லை இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. வாழ்ந்து அனுபவித்த ஒரு இடம் அது.
எல்லாம் காலத்துல அழிஞ்சிருக்கும்.
பாருங்க,
என்ன
ஆக்சுவலி இந்த சுவர் நிற்கிறதே வந்து இந்த மரத்தால தான் நினைக்கிறேன். மரத்தோட வேர்ல தாங்கிக்கிட்டு நிற்கிது இந்த சுவர். இந்த மரமே இல்லாமல் இருந்தால் அந்த சுவர் விழுந்துட்டு இருக்கும்.
நல்லா எடுங்க, நல்லா எடுங்க உங்களுக்கு.
ஆமா.
இந்த சைடுங்களா?
ஆ
இது ஃபுல்லாக அந்த ராஜாராணி வாழ்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட வேலை செஞ்சவங்களோட ஒரு ஒரு போர்ஷன் அப்படியே தனித்தனியாக.
ஓ அப்படிங்களா?
ஓ, இது வந்து பின்னாடி அவுட் ஹவுஸ். அந்த காலத்து அந்த காலத்து அவுட் ஹவுஸ்.
கூட வேலை செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஒரு அப்படியே ஒரு செட் செட் செட்டாக இருக்கு.
அவங்க ஓ
எனக்கு
பெரியவங்களாம் யாராவது கடை தெரியுமா இது விஷயமா?
ஆ சார், இதை பற்றி கண்டிப்பாக தெரியும்னா உள்ள ஒர்க் பண்ணுறவங்களும் அந்த அளவுக்கு தெரியாது.
அப் அப்படி ஆ
வெளியே யாருனா வயசானவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும்.
ம் ம் உங்க பேர் என்ன சொன்னீங்க?
தனசேகர் சார்.
தனசேகர். சரி, ஓகே, thank you. உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்களேன்.
நான் எஸ்வி நகரத்தில் என்னோட அப்பா மல்லிநாதன் ரிட்டையர்ட் டீச்சர், அவரோட பையன் நான் ஆனந்த்குமார்.
ம்
இங்கே நான் நான் சென்னையில் இருக்கேன். பட் வந்து இங்கே என்னோட அப்பா வந்து வந்திருக்கேன்.
இப்போ ஊருக்கு வந்திருக்கீங்களா இப்போ? ஆஹா.
ஒரு சிக்ஸ் இயர் சிக்ஸ் இயர்ஸாக இங்கே இருக்கேன்.
ஆ, அவர் அப்பா என்ன பண்றாரு? என்னவா இருந்தார் அவரு?
Retire retired teacher.
ஓ, டீச்சர்.
ம்
ஓகே ஓகே. அப்ப சரியான வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். எங்க அப்பாவும் டீச்சர் தான். நாங்க அப்படியே ஆசிரியர் குடும்பம் எல்லாமே வச்சுக்கோங்களேன்.
அது தொண்ணூற்றி ஒன்றில் ரிட்டையர்ட் ஆகிட்டார், Ninety one.
ம் ஆஹா.
இது இது ஃபுல் எஸ்வி நகரன்றது ஃபுல் ஃபார்ம் வந்து சத்திய விஜய நகரம்.
ஆ, இல்லை, இவங்க சித்தி வந்து இங்க டீச்சரா ஒர்க் பண்ணிருக்காங்க.
விஜய மன்னர்
அப்ப எஸ்வி நகரம்ன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன்.
கேர்ள்ஸ் ஸ்கூல்ல
இப்பதான் பாக்குறேன் சக்தி விஜய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேம் வந்து அழகான தமிழ் பேர் வந்து சுருக்கி கொண்டு வந்துட்டாங்க.
எஸ்வி நகரம். இதில் வந்து இங்கே ஜாகீர்தார்ன்ற அரண்மனை ஜமீன்தார் வந்தார்.
இப்ப நாங்க நேற்று போயிட்டு வந்தோம் சொன்னோம்ல,
அதுவும் அதே தான், இவங்களோட இதுதான்.
அது என்ன ஊர் அது ஆக்சுவலா?
ஊசிமலை குப்பம்.
பூசிமலைக்கு
இப்ப ஊசிமலை குப்பம்
ஊசிமலை குப்பம்.
ஆமா.
சொல்றாங்க. அப்ப வேற.
ம் ம்
அதுவும் பூசிமலை குப்பம் தான். அதுதான் அதோட இதோட கிளை தான் சொல்லுவாங்க. அதுவும் அது இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க சிம்பிள்ஸ் தான் அங்கேயும் இருக்கும்.
ம் சார், ஆக்சுவலா வந்து இது முகலாயர்கள் சம்மந்தப்பட்டதா?
விஜய விஜய மன்னர்கள் விஜய மன்னர்கள்.
ஓஹோ, அது விஜயநகர.
அதுக்கப்புறம் வந்து ஜாகீர்தார் நவாப் வந்து டேக்கப் எடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஜாகீர்தார்கிட்ட மாறுது.
ம் ம் ம்
ஜாகீர்தார் வச்சுருக்காங்க. அந்த நில மீட்பு சட்டத்தில் வரும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அது எடுத்துகிட்டு வரும்போது அதுலேருந்து ஜமீன்தார் தான் ஒழிக்கப்படுகிறார்.
ம் ம்
அதில் வந்து ஜாகீர்தார் வந்து அதுலேருந்து கவர்மெண்ட் எடுத்துக்குது.
ம்
கவர்மெண்ட் எடுத்த பிறகு அண்டர்டேக்கிங் வந்து ஊரக வளர்ச்சித்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துன்னு வந்து இதை செயல்படுத்த பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் இதை வந்து பழைய காலத்து பொருட்கள் எதுவுமே வந்து சேகரிக்காமல் அதை வந்து டெமாலிஷ் கண்டிஷன் இப்போ எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஆமா, இவங்க டெமாலிஷ் பண்ண வேண்டாம், அது ஆல்ரெடி டெமாலிஷ் ஆகிட்டு இருக்கு.
அந்த ஊரக வளர்ச்சி ஆல்ரெடி அதுலேயே வந்துட்டு அதை பாதுகாக்க தவறுனாங்க.
ஆமா. ஆ
இது வந்து ப்ரைவேட்டேஷன் வந்து நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ
விஜிபி கூட கேட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து எனக்கு சரியான தகவல் இல்லை.
ம் ஆனா சொன்ன மாதிரி நம்ம நம்ம தனியார் மயமாதால எதிர்க்கிறோம் சமய ஒழிய, ஆனா இந்த மாதிரி நேரத்துல வந்து அப்படி இருந்தா நல்லா இருக்குமோன்னு தோணுது.
நல்லா இருந்திருக்கும்ன்றது
தனியார் யாரும் டோக்கன் கொடுத்து இது பண்ணிட்டு
நல்லா இருந்திருக்கும். ஆ
ஏன்னா இது இவ்வளோ இவ்வளோ தூரம் இந்த பில்டிங் இன்னைக்கு யாராலையும்
ரெடியாக இருக்கணும்.
அற்புதமா இருக்கு. ஏன்னா ஒரு நான் ஒரு கலையாசிரியர் அப்படிங்கறதால இதை நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அந்த அது அந்த கலை அமைப்புகள் வந்து அப்படியே உண்மையிலே பிரமிக்க வைக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், காணொலியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் முழுசா. பார்த்தீங்கன்னா, நல்லதோர் வீணை செய்தி அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்ட்டு பாடினான் பாரதி. நம்ம நாட்டில் நாம் இப்படிப்பட்ட ஆர்கிடெக்சர் அற்புதங்களை எல்லாம் நாம் புழுதியில தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். வீணாகிறத பார்த்துக்கிட்டு நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாமல் தான் இருக்கோம் நம்ம. இதற்கு அந்த ஊரில் இருக்கிற தன்னார்வலர்கள் செயல்படலாம், அல்லது வரலாற்று பொக்கிஷங்களை பா பாதுகாக்கக்கூடிய அமைப்பினர் இதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை செய்யலாம். என்னால் முடிஞ்சது இது இது மாதிரி இருக்கிற இடங்களை போய் பார்வையிட்டு அதை பற்றிய ஒரு காணொளி மூலமாக இப்படி நம்ம நண்பர்களிடையே பகிர்வதன் மூலம் இது எப்படியாவது தகுந்த முன்னெடுப்பாளர்களிடம் போய் சேராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை நாங்கள் பதிஞ்சிருக்கோம். பார்ப்போம், இனியேனும் இது போன்ற பொக்கிஷங்கள் பாதுகாக்கப்படும் என்று நம்புவோம். நன்றி.